வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, புதினா.
பேர் வரல.
எண்ணெய் பார்த்தோம்னா ஊத்துறா கொஞ்சம்.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சார்ஜ் வேறு இல்லை, ஃபுல்லாக ஓடணும் சார்ஜ். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வதந்தரணும் ஃபஸ்ட்டு.
இந்த கலரில் வந்து
பாருங்க, அப்படியே இஞ்சி போடு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவுக்கு. நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப கசப்பாக அடிக்கும், அப்புறம் வாயில் வைக்க முடியாது.
இஞ்சி பூண்டு கிடையாது. சரி, பூண்டு இஞ்சி கிடையாது.
அதான் ரெண்டுத்துல ஏதோ ஒன்று போடணும், ஆனால் கரெக்டாக.
போட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம்
ஆமாம், அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 1000 ரூபாய் சம்பளம் ஒரு நாளைக்கு. என்ன பண்ணுறது, இந்த காலத்தில் பிரியாணி செய்யறதுக்கு 1000 ரூபாய் கேட்குறானுங்க. இன்னொரு அசிஸ்டன்ட் இருக்காரு.
இன்னும் கொஞ்சம் கொடுங்க, கட் பண்ணி.
கொடுங்க. கொத்தமல்லிலாம் போடவே கூடாது காய்ஸ். இவன் சொல்கிறானுங்க எதனா போட்டு விட்டு நல்லா இருக்காம போயிட போகுது, கசப்பு பிரியாணி ஆகிடும் அது. அதான் தேவையான அளவுக்கு மசாலாவை போட்டுக்கணும். ஆக்சுவலி நம்ம கலர் பவுட்ரு போடுறதில்ல எப்பயுமே, இதுவே கலர் நல்லா கொடுத்துரும். கலர் பவுட்ரு இருந்தாலும் நாங்கள் போட மாட்டோம், ஏன்னா கலர் பவுட்ரு வந்து அது ஒரு கெமிக்கல் மாதிரி, அதனால் நான் போடுறதில்ல.
அப்படியே ரெண்டு இது கீரி போடு. போடு.
நல்ல வாசனை பார்த்தீங்களா இல்லையா? நல்லா அடுப்பு நல்லா எரியணும், அப்போ தான் வந்து இந்த தக்காளி வந்து நல்லா இருக்கும்.
அதான் சொல்றேன், அடுப்பு தான் நல்லா வேணும். அடுப்பு வெறும் வைடா.
இது போடுப்பா.
போட்டு ஒரு
ஒரு கிலோ இலை ஆட்டு கறியாக எடுத்துக்கங்க.
அந்த இஞ்சி கொட்டா, இஞ்சி கொட்டா.
நம்ம பிரியாணி செய்யும்போது இளம் ஆட்டுக்கறியாக பார்த்து வாங்கணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்திருக்கும், பொச பொசன்னு இருக்கும். ஸோ பார்த்தீங்கனாலுமே தெரியும் பக்காவாக இருக்குது. ஆக்சுவலி நல்லி எங்கே? நல்லி எங்கே நேதாஜி? நல்லி இல்லையா? நல்லி கடையிலேயே கிடைக்கல போல், அதனால நல்லி போடல அவரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்களேன். அந்த நல்லி தான், நல்லி இல்லை மிஸ்ஸு, பட் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த கறியே, கறியோட சென்ஸ் பாருங்க, பக்காவாக இருக்கு பாருங்க. அரோமாக்கே தனி. தண்ணி அப்படியே கரெக்டாக தேவையான அளவு ஊற்றிருங்க பார்ப்போம்.
இப்போ ஊற்ற மாட்டேன் ப்ரோ. கொஞ்சம் ஏய், கட் பண்ணிட்டியா?
இது
நான் என்ன ஓட்டு கேட்டேன்.
ஆக்சுவலி பாஸ்மதி ரைஸ் நல்லா ஊற வச்சுருக்கோம். அப்படியே பாருங்க, தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் வந்து நல்லா இருக்கும் அந்த அரிசி. நல்லா இது மாதிரி வச்சிடணும். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலி கொஞ்சம் தண்ணி இருக்கும்போது நம்ம மூடிடலாம். அவ்வளோதான், மூடி போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி போட்டு மூடுங்க.
லைட்டாக போட்டு அப்படியே
இதுதான் ஹெல்ப்பர் வச்சுன்னுக்கிறேன்.
ஆக்சுவலி இந்த மாதிரியான வேலையெல்லாம் நம்ம ஹெல்ப்பர் வச்சு தான் செய்யணும். ஏன்னா கையில் எதனா சுட்டுடுன்றது அந்த ஹெல்ப்பர் என் தம்பி தான். ஏன்னா அவர் இந்த வேலையாவது செய்யட்டுமேன்றதுக்காக தான் அவரை இந்த வேலைக்கு சொல்கிறோம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. தம் போட்டிங்கன்னா போதும். அள்ளி போடுப்பா.
சரிங்க சார்.
தொழில் எப்போ கற்றுக்கிறது நீ? அள்ளி போட்டால் தான். நல்லா அள்ளி போடு. கண்ணுலாம் புகச வருது பாரு.
கற்றுக் கொடுக்கணும்னு கேட்டால் கற்றுக் கொடுக்க மாட்டேங்க.
கற்றுக்குங்க, நீங்களே பார்க்குறீங்க. கண்ணு பார்க்குது, கை வேலை செய்யுது. இதில் என்ன இருக்குது இது?
இது வர புல்லு கொண்டு போறது வர.
நல்ல பக்காவான வாசனை.
ஆ,
மசாலா ஓவர், மசாலா ஓவர்.
அருமையாக இருக்கு, பக்காவாக இருக்கு. கறியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பொச பொசன்னு வெந்திருக்கு பாருங்க. பயங்கரமாக நல்லா அருமையாக சண்டேக்கு ஆட்டுக்கறி. ஆஹா.